வல்லாரைக்கீரை சாலடுக்கு தேவையான பொருட்கள் வல்லாரைக்கீரை, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ் நம்ம எடுத்து ஊற்றணும். இந்த வல்லாரை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இலை நம்ம ஹார்ட் வடிவத்தில் இருக்குது. இது மூளைக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தி நல்லா கிடைக்கும். இதில் நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. வயிற்றில் உள்ள புண்ணு, பூச்சி எல்லாம் வெளியே போயிடும். அப்புறம் இரத்த ஓட்டங்கள் இதெல்லாம் நல்லா சரியாக போயிட்டுருக்கும். இது வல்லாரைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வல்லாரைக்கீரையை நம்ம இதை இந்த இலையை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இதில் சட்னி செய்து சாப்பிடலாம், தொக்கு செய்யலாம், நிறைய இதில் நிறைய வகைகள் நம்ம செய்யலாம். சூப் செய்யலாம். நம்ம இந்த இலையை மட்டும் இப்போ சாலடுக்கு இதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்படி இந்த இலையை இதே மாதிரி நம்ம கட் பண்ணி அவ்வளோத்தையும் எடுத்துக்கலாம். இலையை கட் பண்ணிவிட்டு மறுபடி பார்க்கலாம். வல்லாரைக்கீரையை நல்லா சின்னதாக வெட்டலாம். கீரையை கட் பண்ணியாச்சு சின்னதாக. அடுத்தது வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 நான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுது. வெங்காயத்தை அதோடு சேர்த்துடலாம். அடுத்தது தக்காளி, தக்காளியை கட் பண்ணலாம். தக்காளியையும் பொடியை நறுக்கி வச்சுது, அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு மிளகாயை, நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ 2 மிளகாய் வேணும்னா 2 மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம இங்கே காரம் அதிகமாக சாப்பிடாததுனால ஒரு மிளகாய் போடுறேன் நான்.
பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மிளகாயும் நம்ம போட்டுடலாம். கொஞ்சம் ஜீரகம், 1 டீஸ்பூன் ஜீரகம் அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் தேங்காய் பூ இதையும் நம்ம போட்டுடலாம். 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். நிலக்கடலை பருப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி வந்து மத்தியானம் சாப்பாட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை தனியாகவே ஒரு பிளேட் சாப்பிட்டா கூட நல்லது தான். இது சாப்பிட்டதுன்னா நமக்கு சாப்பாடு தேவையில்லை தான். நம்ம இன்னும் கூட கொண்டக்கடலை நம்ம வேக வச்சு வச்சுருந்தா அதை போட்டுக்கலாம். இல்லை காராமணி அந்த மாதிரி ஏதாவது வேக வச்சுருந்தா கூட அதை நம்ம சாலடோடு சேர்த்து சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
அம்மா கைவண்ணமே சுவையும் மணமும் பிரமாதமே. அம்மா கைவண்ணமே சுவையும் மணமும் பிரமாதமே. அம்மா கைவண்ணமே சுவையான இனிப்பு வகையும் மொறுமொறுப்பான முறுக்கு வடையும் உடலுக்கும் மனதிற்கும் நல்ல ஆரோக்கியத்தை கூட்டும் சுவையும் ஆடை அலங்கரிக்கும் தையல் கலையும் பல பயனுள்ளதான யோசனையும்.
தேவையான போது அதை வந்து நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணி.
வாருங்கள் பாருங்கள் செய்ய முயலுங்கள் சமைத்து பாருங்கள் சுவைத்து மகிழுங்கள். அம்மா கைவண்ணமே.